அவ்வளோதான்ப்பா, சிம்பிள் முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா முருங்கைக்காய் வறுவல் செய்கிறோம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் பெரிய முருங்கைக்காயாக நாலு முருங்கைக்காய் வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, இதை போட்டுக்கலாம். இதை நல்லா வணக்கிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கேன்ப்பா, ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்கப்பா, தண்ணி ஊற்றிடுங்க. இந்த காய் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. இது இந்த வறுவல் வந்து வேகணும். தண்ணியில் வெந்துருச்சுன்னா சரியாயிடுச்சு. பசங்கள்லாம் இப்போ இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க, ஒரு காலேஜ் போகிறவங்க, தனியாக பேச்சுலர்ஸ் பசங்கள்லாம் இருக்கீங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் மசாலாலாம் ஒன்றும் தேடிட்டு இருக்க வேண்டாம். ஒரு அவசரமாக காலையில் போகணும், எந்த சாப்பாட்டுக்காக இருந்தாலும் இந்த முருங்கைக்காய் வறுவலை செஞ்சு எடுத்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் போட வேண்டாம். இது மட்டும் நல்லா வேகட்டும். இதை இப்போ மூடி வச்சுக்குவோம். மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம்ப்பா. ஓ, நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய் ஒன்று ஒன்று உடஞ்சிருக்கு பாருங்கள். இந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் வத்திருச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிடும், வறுவல் ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள்ப்பா, எல்லாரும் செய்யலாம். எல்லாரும் யார் வேணால் செய்யலாம். வெங்காயம், தக்காளி, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு எதுவுமே இல்லை. ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருக்கேன். சிம்பிள் முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பார்ப்போம், ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். இதுக்கப்புறம் மூட வேண்டாம்ப்பா. தண்ணி வத்திருச்சுன்னா நம்ம இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். அப்படியே இறக்கி வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வற்றுட்டும். இதை மூடி வைக்க வேண்டாம், திறந்தே இருக்கட்டும்.
அவ்வளோதான்ப்பா, சிம்பிள் முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. என்னடா வெங்காயம் தக்காளி ஒன்றும் போடாமல் மசாலா ஐட்டம்லாம் எதுவும் போடாமல் செஞ்சுருக்காங்களே, இது எப்படி இருக்குமோன்னு நினைக்காதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.